ஹாய் விவர்ஸ், ஹெல்த்தியான மல்டிகிரெயின் கோதுமை மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 4 கேஜி அளவு கோதுமை வாங்கியிருக்கேன். கோதுமை வந்து ரொம்பவே க்ளீனாகவே இருக்கும், அதை வந்து அலச தேவையில்லை. நம்ம இப்போ ஆட் பண்ணுற மற்ற பொருள் எல்லாமே வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். கருப்பு மூக்கல்ல, பச்சை பயிறு, வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி எல்லாமே வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு எடுத்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வரகு, திணை, சாமை இதுவும் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளை பூசணி, சன்ஃப்ளவர் சீடு இதுவும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ராகி மட்டும் வந்து வறுத்து எடுக்கலை, அப்படியே வந்து சேர்த்துருக்கேன். ராகி வந்து ஒரு கைப்பிடி அளவு மட்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நிறைய சேர்க்கும் போது வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதனால வந்து ராகி மட்டும் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இந்த தானியங்கள் எல்லாம் வந்து ஓவர் நைட் வந்து ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அலசி நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அரைப்போம். இப்போ வந்து வின்டர் சீசன்றதுனால வந்து அது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து வெயிலே இல்லை, அதனால் வந்து எல்லாமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு டைப்லேயுமே வந்து இது செய்யலாம். ஒன்று ஊற வச்சு காய வைக்கணும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைக்கணும். 4 கேஜி கோதுமைக்கு நான் இப்போ சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 5 கேஜி போல் வந்துடும். இதே மெஷர்மெண்ட்லேயும் செய்யலாம். இதை விட நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். எல்லோரும் வந்து 1/4 கேஜி அளவுக்கு சேர்ப்பாங்க. நான் வந்து 1/4 கேஜிக்குமே வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்ந்துருக்கேன். ஒரு 150 கிராம் தான் வந்து இருக்கும். கோதுமையோட எல்லா நட்ஸையும் கலந்து விட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டோம். மல்டிகிரெயின் ஆட்டா மாவு வந்து கடையில் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணால் போதும், இந்த மாவு வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியும் வந்து ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.